வணக்கம், ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான applam தாங்க. பார்த்தீங்கன்னா Karup ulindu எல்லாம் நம்ம வந்து வெள்ளை உளுந்தில் செய்வோம் இல்லைங்களா? ஒரு மாறுதலாக நீங்கள் Karup உளுந்தில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா Karup ulindu, பெருங்காயம், ஆப்ப சோடா இல்லைன்னா பேக்கிங் சோடா, சீரகம் பவுட்ரு பண்ணி வச்சுட்டு ஒன்று ரெண்டாக நல்லெண்ணெய், அவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இப்போ வந்து இந்த Karup ulindu நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுட்டு பொடி பண்ணிவிட்டு நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அதை ரெண்டு முறை ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக வேணும். மிச்சம் கப்பி இருந்தால் மறுபடியும் ஒரு முறை அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இதெல்லாமே ஜலிச்சுட்டு உங்களுக்கு மாவாக்கி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் மாவை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அரைச்சிட்டு இதில் கொஞ்சமாக சீரக பவுடர் போட்டுக்கலாம். எந்த கப்பில் அளந்தோமோ அந்த கப்பில் வந்து ரெண்டு கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. உளுந்துன்றதெல்லாம் ஒரு ஸ்பூன் பெருங்காயம் தாராளமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் ஆப்ப சோடா, அப்படி இல்லைன்னா பேக்கிங் பவுடர். இந்த குட்டி ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். அப்புறம் இதே ஸ்பூனில் உப்பு, இந்த ஸ்பூனில் தான் நான் உப்பு அளக்கிறேன். அப்புறம் நமக்கு நல்லெண்ணெய் தேவைப்படும், அதை இப்போ ஊற்ற வேண்டாம். இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்து இந்த மாவில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம பிசைஞ்சு விடலாம். கையில் ஒட்டதாங்க செய்யும். பாருங்க, இதுவே போதுமான அளவு கரெக்டாக இருக்குது. தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு அப்படியே தண்ணி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போது இது இப்படியே இருக்கட்டும்ங்க. நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை நல்லா நம்ம ஊற வச்சிடலாம். அப்படியே மூடி போட்டு ஊறட்டும் பார்க்கலாம். மாவை எடுத்து பார்த்துடலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஊற்றுனதை விட நல்லா கெட்டியாக இருக்குது. இப்போ என்ன செய்வோம், நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு இதை நல்லா பிசைஞ்சு கொடுப்போம். எண்ணெய் தடவிட்டு நல்லா இதை இழுத்து இழுத்து பிசைஞ்சு கொடுக்கலாம்.
உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குங்க. நல்ல மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கிற வரைக்கும் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. இதை நல்லா பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக நம்ம வரமாவை தடவிக்கணுங்க. பாருங்கள், இந்த மாவை நல்லா இப்படி இழுத்து இழுத்து பெசரணும். இப்போது இந்த மாவை இங்கே நல்லா பெசரிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் உருண்டைகளாக பாலாக எடுத்துட்டு நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு நிழலாட உணர்த்துனா கூட போதுங்க. நான் ஏற்கனவே வெள்ளை உளுந்தில் அப்லோட் பண்ணியிருக்கேன் லாஸ்ட் இயரு. நம்ம ஒரு கப் உளுந்துக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வடமாவு தடவிக்கோங்க. பிய்ய ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் வரமாவு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன அப்பளமாக தான் போடுறேன். உங்களுக்கு பெருசு வேணும்னாலும் நீங்கள் பெருசு போட்டுக்கலாம். நல்லா மெல்லிசாக தடுத்துங்க. தடியாக தடுத்துனா பப்படம்னு சொல்லுவாங்க.
இதுலேயே பிரண்டை எல்லாம் ஜூஸ் சாறு சேர்த்து நம்ம பிரண்டை applam செஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் நம்ம அப்படியே திரட்டின அப்பளத்தெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வரமாவு தடவிக்கோங்க. தடவிட்டு அப்புறம் நம்ம அதை உதுத்துக்கலாம். எடுத்து பேக் பண்ணுவோம் இல்லைங்களா, அப்போ நம்ம வந்து அதை உதுத்துக்கலாம். நல்லா உங்களுக்கு வரமாவு தடவுனா தான் உங்களுக்கு ஈஸியாக தட்ட வரும். உங்களுக்கு சைஸு அழகாக வேணும்னா ஒரு கட்டர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை வந்து மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் உடனே திரட்டணும். இல்லாட்டினா இது வந்து காஞ்சிருச்சுன்னா நமக்கு திரட்ட வராது. உடனே திரட்டி போட்டுருங்க. இதை சின்னதாக இருந்தாலும் ஓகே. இதே மாதிரி எல்லாத்தையும் திரட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், திரட்டிருக்கேன். மற்றதை தட்டிட்டு காமிக்கிறேன். இது லாஸ்ட்டு ஒன்று. இந்த மாதிரி தடிமனாக கட் பண்ணி தட்டிட்டு தடிமனாக இருக்கிறது நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு அப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ சைஸ் வேணுமோ அவ்வளோ சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் மறுபடியும் திரட்டி போட்டுடலாம். வரமாவு தடவலைன்னா கண்டிப்பாக க ஒட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம திரட்டியாச்சு. இந்த வரமாவு இருக்கு இல்லைங்களா, நம்ம எடுத்து பொரிக்கும் போது கையால் இப்படி தட்டிட்டோம்னா அந்த டஸ்டெல்லாம் போயிடும், அந்த வரமாவெல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை ஒரு பதினஞ்சு நிமிஷம்னா வெயில காய வைக்கலாம். நிழலாட வைக்கிறோன்னா ஒரு அரை மணி நேரத்தில் இது எல்லாமே காஞ்சிரும். நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ இது நல்லா காஞ்சி வரட்டும், நம்ம பொரிச்சு காமிக்கிறேன். applam ஓரளவு காஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா காமிக்கணும், கா காயணும். இப்போ நம்ம வந்து பொரிச்சு எடுத்துடலாம். பொரிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மாவு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே நல்லா தட்டி தட்டி எடுத்துறது நல்லது. பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துருங்க. இப்போது அந்த எண்ணெய் காய வச்சுருக்கேன். எல்லாத்தையும் நம்ம போடும்போது இப்படி இப்படி தட்டிட்டோன்னா அந்த கொஞ்சம் இருக்கிற இதெல்லாம் போயிடும். இப்போ பொரிச்சு காமிக்கிறேன். எண்ணெய் நல்லா காய விட்டுட்டு பாருங்கள், அப்போதான் பொரிஞ்சு வருது.
நல்லா Karup உளுந்தில் ஒரு அருமையான applam. இப்போ பார்த்திங்கன்னா அருமையான Karup உளுந்தில் ஒரு applam நம்ம செஞ்சிட்டோம். நல்லா முறுமுறுன்னு கரக்கரன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான applam பொரிச்சு எடுத்துட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.